எல்லாருக்கும் வணக்கங்க. லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் மந்த்து டூ மந்த்து முன்னாடி வந்துட்டு நம்ம தாமரை திரி, வாழை நார் திரி, பஞ்சு திரியில் வந்து நெய் விளக்கு ரெடி பண்ணி கஸ்டமைஸில் வந்துட்டு ஃபாரின் கஸ்டமருக்கு வந்துட்டு நம்ம கொரியர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா, சிங்கப்பூர் கஸ்டமருக்கு. அவங்களே நம்மக்கிட்ட வந்து ஆறு வகையான திரிகளில் வந்து பஞ்சகவ்ய நெய் விளக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்துட்டு எருக்கநார் திரியில் வந்து நெய் விளக்கு ரெடி பண்ணுறோங்க. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு வகையான திரிகள் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, அதுலேயும் நம்ம நெய் விளக்கு ரெடி பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு எருக்க நாரையும் பஞ்சு திரியும் சேர்த்து தான் போட்டுருக்கோம். ஏன்னா எருக்க நாரை வந்து நம்ம தனியாக வந்து விளக்கில் வைக்க முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து அந்த திரி நார் வந்து நிற்கிறதுக்காக கொஞ்சம் காட்டனையும், அதாவது பஞ்சையும் மிக்ஸ் பண்ணி நம்ம இதில் வச்சுட்டு அதில் வந்துட்டு ஃபில்லிங்ஸ் வந்து நம்ம நெய் ஊற்றிருக்கோம். இப்படி தாங்க இந்த எருக்க நார் திரி நான் ரெடி பண்ணேன். இந்த பஞ்சகவ்ய நெய் விளக்கு எப்படி ரெடி பண்ணுங்கிறதும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம தொடர்ந்து ஒரு எஃபெக்ட் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் நமக்கு அதுக்கான வெற்றியை கொடுப்பாருங்க. இன்னொன்று, நான் கொடுக்குற பொருள் எப்போவுமே வந்துட்டு பரிசுத்தமாக இருக்கணுங்கிறதுல நான் ரொம்பவுமே கான்ஃபிடண்ட்டாக இருப்பேன். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் வந்து பூஜை பொருள். ஸோ அதை வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கும் அதுக்கான பலன் வந்து கிடைக்கணும். ஸோ சுத்தமான பொருட்கள் வந்து எப்போவுமே இறைவனுக்கு கொடுக்கும்போது நம்மளோட வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம இவங்களுக்கு வெள்ளை இருக்க நார் திரியில் ப சுத்தமான நெய் விட்டு பஞ்சகவ்ய நெய் விளக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்து வந்துட்டு இவங்களுக்கு பேய் மிரட்டி இலையில் வந்துட்டு பஞ்சகவ்ய நெய் விளக்கு ரெடி பண்ணணும். இந்தமாரி கஸ்டமைஸில் உங்களுக்கு நெய் விளக்கு தேவைப்பட்டாலும் நம்ம சஷ்டி பிராண்டில் கான்டாக்ட்.